ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இப்போ வந்து திருவிழா காலம். நேத்தைக்கு ராதா கிருஷ்ணா அவங்களுடைய ஊஞ்சல் சேவை நேற்றையோட முடிவடைந்தது. பலராம பூர்ணிமா நேத்தைக்கு பலராமர் அவதாரம் செய்த நாள். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, பகவான் அவதாரம் செய்த நாள். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிஞ்சா ராதாஷ்டமி, ராதாராணி அவதாரம் செய்த நாள். இது எல்லாமே இப்போ திருவிழா காலம். பக்தர்கள் வந்து அவங்க மனதை தயார் செய்து கொள்ள வேண்டும். பகவானுடைய அவதாரத்திற்காக, வருகைக்காக நம்ம மனதை வந்து தயார் செய்யணும். எப்படின்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு அப்புறம் நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர்களுடைய திருமணம் நடக்க போகுது. ரொம்ப நெருக்கமான நண்பர், ரொம்ப பிரியமானவர், அவர் வீட்டில் ஒரு திருமணம் நடக்க போகுது அப்படின்னா நம்ம இப்பவே மனசுல என்ன அன்பளிப்பு கொடுக்கணும், எத்தனை மணிக்கு போகணும், என்ன செய்யணும், சிலர் வந்து எந்த ஆடை உடுத்தி கொள்ள வேண்டும், எப்படி தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் மனதிலேயே அந்த நிகழ்ச்சியை மறுபடியும் மறுபடியும் யோசித்து அந்த திருமணத்திற்கு போவதற்காக தயார் செய்து கொள்வார்கள்.
இந்த தயார் செய்யும் நிலையை ஆதிவாஸ், ஆதிவாஸ் அப்படின்னு சொல்றோம். ஆ திவஸ், திவஸ்னா ஒரு தினம், ஒரு நாளைக்கு முன்னர் நம் மனதில் தயார் செய்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி இப்போ ஒரு வாரத்துல பகவான் அவதாரம் செய்ய போறார். அவர் வருவதற்கு முன்னதாகவே ஒரு வருடம் முன்னதாக பலராமர் அவதாரம் செய்து விட்டார். அப்ப நம்ம வந்து இப்பெல்லாம் அந்த அதிவாஸ் அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. நம்ம மனதுல வந்து பகவானின் வருகை, பகவானின் நல்வரவுக்காக அவரை வந்து வரவேற்பதற்காக நம் மனதை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அதிவாஸ் என்று சொல்லுகிறார். நேற்றைக்கு பலராமர் பூர்ணிமா. பலராமரே பகவானுடைய புகழ் பாடுகிறார். எப்படின்னா, நான் வந்து கிருஷ்ணருடைய முதல் விரிவாக்கம், பகவான் தோன் பகவான் வந்து முதல் முதல்ல படைத்ததை யார் அப்படின்னா பலராமரைத்தான். பகவானுடைய முதல் விரிவாக்கம் நான். அப்படி இருந்து எனக்கே பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர் கருணையே கருணை அப்படின்னு பலராமர் புகழ் பாடுகிறார். யாருடைய புகழ்? கிருஷ்ணருடைய புகழ் பலராமர் பாடுகிறார். பிருந்தாவனத்துல ஒரு அழகான லீலை. பகவான் பால்ய காலம், பாலனாக இருந்த பொழுது நிறைய அரக்கர்கள் வந்து பலராமரை சாரி கிருஷ்ணரை கொல்லுவதற்காக கம்சன் அனுப்புனார். நிறைய அரக்கர்கள், பூதனா வந்தாங்க, திருணாவிரதன், சகடாசுரன், அகாசுரன் அப்படின்னு சொல்லி டெய்லி யாராவது வந்துகிட்டே இருப்பாங்க. வந்தவங்க யாரும் திரும்பி போறது கிடையாது. கம்சன் வந்து கிருஷ்ணரை கொல்வதற்காக கேஷி என்ற ஒரு அரக்கனை அனுப்பினார். உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா கேஷி எந்த உருவத்துல வந்தாரு அப்படின்னு? அந்த அரக்கன் எந்த உருவத்துல? நிறைய பேர் வாய் அசைக்கிறாங்க, ஆனா எனக்கு தெரியாதே. ஆஹ் கரெக்ட், குதிரையாக வந்தார் இந்த கேஷி. அப்ப கம்சன் என்ன சொல்லி அனுப்புனார்னா, பிருந்தாவனத்துக்கு போ கேஷி, நான் நிறைய அரக்கர்களை அனுப்பிட்டேன், ஆனா அவங்களை எல்லாம் அந்த கிருஷ்ணன் கொன்னு விட்டார், கொன்று விட்டார். எல்லா அரக்கர்களை விட சக்தி படைத்த அரக்கன் நீ, நீ வெற்றியுடன் திரும்பி வருவாய் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நீ போய் கிருஷ்ணரை கொன்று விட்டு வா என்று கேஷி என்ற அரக்கனை அனுப்புகிறார். அந்த அரக்கன் குதிரை வடிவத்துல வர்றார். அப்ப என்ன அடையாளம்? இந்த கேஷி வந்து கிருஷ்ணரை இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. என்ன அடையாளம் கொடுத்தார் அப்படின்னா, தை தலையில ஒருத்தர் மயிலிறகு வைத்திருப்பார், அவர்தான் கிருஷ்ணர் என்று அடையாளம் கொடுத்து விட்டான் கம்சன். ஆனா என்ன ஆச்சு, அன்னைக்குன்னு பார்த்து பலராமர் மயிலிறக தலையில வச்சுட்டார். அதாவது நம்ம கோயிலெல்லாம் அலங்காரம் செய்வோம், டெய்லி கிருஷ்ணருக்கு அல அலங்காரம் பண்ணும்போது கண்டிப்பாக தலையில வந்து மயிலிறகு வைப்பார்கள். வேணும் கொனந்த மரவிந்த தலாய தாக்ஷம் பர்ஹாவதம் சமசிதாம்புத சுந்தரங்கம். பர்ஹாவதம்னா மயிலிறகு. அவர் அப்படி மயிலிறக தலையில வச்சுட்டு வந்தார்னா அதுக்கு நிகரான ஒரு அழகு இந்த உலகத்திலேயே கிடையாது. அப்படி ஒரு அழகு, பேரழகன் அப்படின்னு பாகவதம் பாடுகிறது. அந்த மயிலிறகு வேற எதுவுமே வேண்டாமா, நகைகள், அணிகலன்கள், அழ அலங்காரம் எதுவுமே வேண்டாம். சும்மா அப்படி ஒரு மயிலிறக வச்சுட்டு வந்தாலே போதும். அந்த அழகுக்கு நிகராக இந்த படைப்பில் வேற அழகே கிடையாது அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஆனா தவறுதலா அன்னைக்குன்னு பார்த்து பலராமர் மயிலிறக வச்சிட்டார். அப்ப கோயில்ல அலங்காரம் செய்யும் போது தினமும் கிருஷ்ணருக்கு மயிலிறகு வைத்து அலங்காரம் செய்வார்கள். பலராமருக்கு சில நாளைக்கு செய்வாங்க, சில நாளைக்கு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி கம்மல் கூட அவர் சில நாளைக்கு ரெண்டு காதுல போட்டிருப்பாரு, சில நாளைக்கு ஒரு காதுல தான் போட்டிருப்பார். இப்ப வந்து நிறைய இளைஞர்கள் ஒரு காதுல கம்மலை போட்டுக்கிட்டு நடக்கிறாங்க. பார்த்தா வேடிக்கையா இருக்கும், என்னடா இப்படியெல்லாம் நடக்கிறாங்களே. அப்புறம் பாகவதம் படிச்சப்பதான் தெரியுது, பலராமரே ஒரு காதுல தான் போட்டுக்கிட்டு சுத்துறாரு போல இருக்கு மயிலிறகு, சாரி கம்மலை. பலராமர் வந்து அவர் ஒரு ஒரு விசித்திரம், ஒரு அதிசயமான ஒரு விரிவாக்கம் அவதாரம் பகவானோட. என்னன்னா, நிறைய படைப்பு விஷயங்கள் எல்லாத்தையும் செய்து கொண்டு அதே நேரத்துல மனதுக்குள்ள பேரானந்தத்தை அனுபவிக்கிறாராம். இப்போ நிறைய பக்தர்கள் என்கிட்ட சொல்றது உண்டு, பேசாம நாம ஜபம் மட்டும் செஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா போதும். ஆனா என்ன பண்றாங்க, நிறைய சேவை தந்துடுறாங்க. அந்த சேவை செய்யும் போது நடுவுல சண்டையெல்லாம் போட வேண்டியது இருக்கு, கோபப்பட வேண்டியதா இருக்கு. அது அதையும் செஞ்சு பக்தியும் ரெண்டும் ஒன்னா செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. ஆனா புராணங்கள்ல பலராமரை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கிருஷ்ண லீலார சகாய சிருஷ்டி லீலா காரியா. பகவானுடைய எல்லா லீலையிலும் அவர் உதவி செஞ்சுக்கிட்டு அவரும் லீலையில பங்கு கொண்டு மனதுக்குள்ள பேரானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா அவர் படைப்பு அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது அவருக்கு நிகராக யாருமே கிடையாது. சகராமீன கேசவ அதிமர்த்தியானி பகவன் கூடா கபடமானுஷக. பகவான் வந்து ஒரு மனிதனாக க பூமியில் அவதாரம் செய்த பொழுது அவருக்கு துணையாக சகராமீன கேசவா, ராமனும் கேசவனுடன் ஒத்தனியா கூட வந்தாராம் துணையாக. என்ன செய்யறாரு அவர்? வந்து சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த வாசுதேவ அப்படின்னு படைப்பு, கர்ப்போதகசாய் விஷ்ணு ஷீரோதகசா அப்படி படைப்பு அவதாரங்கள், அது எல்லாம் ஒரு சைடு செஞ்சுக்கிட்டு இனி ஒரு சைடு லீலையில பரமானந்தம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாராம். இதுதான் ஒரு உண்மையான பக்தன். என்னெல்லாம் சேவைகள் பகவானுக்கு செய்ய வேண்டுமோ அதை வந்து எந்த கஷ்ட நஷ்டமும் பார்க்காம செஞ்சுக்கிட்டு மனதார அந்த லீலைகளின் ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும். சிலவங்கெல்லாம் சேவை செய்யும் பொழுது இந்த பூமியே அவங்க தோல்ல இருக்கிறதா நினைச்சுக்குவாங்க. இந்த கிரீக்க கதையில ஹெர்குலிஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். நம்ம ஊர்ல கூட ஹெர்குலிஸ் சைக்கிள் இருக்கும். இந்த ஹெர்குலிஸ் அப்படிங்கிறவருடைய படத்தை பார்த்தீங்கன்னா பூமியை தோல்ல வச்சுக்கிட்டு நின்றுகிட்டு இருப்பார். அந்த மாதிரி மனிதர்கள் சில நாளைக்கு சேவை செய்யும் பொழுது, வேலைகள் செய்யும் போது இந்த உலகமே அவங்க தோல்ல தான் இருக்கு. நான் இல்லைன்னா இந்த வீடு எப்படி நடக்கும், நான் இல்லைன்னா, நான் நிர்வாகம் பண்ணலைன்னா இந்த அலுவலகம் எப்படி போகும், நான் இந்த சேவை செய்யலைன்னா திருவிழாவே நின்னு போயிரும், அப்படியெல்லாம் தவறுதலாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம இல்லைன்னா கொஞ்சம் நல்லா தான் போகும் எல்லாமே. அப்போ அந்த சேவைகள் செய்யும் பொழுது சில நேரத்தில் அவங்களுக்கு அந்த பக்தியின் மென்மையான அன்பு மறந்து போய் விடுகிறது. முகமெல்லாம் கடுமையா வச்சுக்கிட்டு ப்ரெஷர் குக்கர் மாதிரி நான் தான் செஞ்சேன்னா அப்படி இப்படி எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்க. இவ்வளவு சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் பலராமர். ஆனா மனதுக்குள்ள பேரானந்தம் பரமானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். என்ன பண்ணிட்டாரா அன்னைக்கு தவறுதலாக அவர் மயிலிறக வச்சுக்கிட்டு போயிட்டார் பாவம். கேசி அரக்கனும் பிருந்தாவனத்திற்கு வந்தான். யாரா மயிலிறகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவரை கொல்ல வேண்டும் என்ற என்ற அந்த ஆக்ரோஷத்துல வந்து பார்த்தா பலராமர் மயிலிறகு வச்சுக்கிட்டு இருக்கிறார்.
அப்புறம் ரொம்ப நேரம் சண்டையிட வேண்டி வந்தது பலராமருக்கு. அப்புறம் கிருஷ்ணரும் அங்கு வந்து விட்டார். இரண்டு பேரும் சேர்ந்து கேசியை கொன்று விட்டார்கள். அப்பதான் பலராமர் நினைச்சாராம், இனி மயிலிறகே வைக்க கூடாதுப்பா, எவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நினைச்சார். உம் அதாவது சகராமீன கேசவா, அந்த கேசவனுடன் தோளோடு தோள் சேர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். நீங்க விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா அந்த அழகை பார்க்கலாம். அங்க அதாவது சாதாரணமா கிருஷ்ணர் வந்து ரெண்டு கையில புல்லாங்குழல புடிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனா அந்த விருந்தாவனத்துல நீங்க அந்த கிருஷ்ண பலராமர் ஆலயத்துல பாத்தீங்கன்னா ஒரு கையை இடுப்பில் வைத்துக் கொண்டு ஒரு கையை மட்டும் புல்லாங்குழல் பிடித்து வாசித்துக் கொண்டிருப்பார். ஒரு கையில ரொம்ப ஸ்டைலா. அவர் தோள் மேல பலராமர் கை போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருப்பார். உம் எவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்க கிருஷ்ண பலராமர்? ரொம்ப அழகா இருக்கும். அப்படி தோள் மேல கையை போட்டுக்கிட்டு பலராமர் பா சாஞ்சு நின்னுகிட்டு இருப்பார். அவர் மனசுல நினைக்கிறாராம், என் கூடயே இந்த கிருஷ்ணர் விளையாடி கொண்டே லீலைகள் செய்து கொண்டு இருக்கிறார், ஆனா எனக்கு இவர் என்ன பண்றாருன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. டெய்லி பசுமாடு மேய்க்க போயிருவாங்க. ஒரு நாளைக்கு பலராமர் போகல, கிருஷ்ணர் மட்டும் போனார். அன்னைக்கென்று பார்த்து பிரம்மாவும் அங்கு வந்து, பிரம்மாவுக்கு ஒரு சந்தேகம், அந்த கோலோகத்துல இருக்கிற அந்த கிருஷ்ணரா இந்த கிருஷ்ணர் அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அந்த பிரம்மா என்ன பண்ணாரா, கிருஷ்ணர் மாடு மேய்த்து விளையாடி கொண்டிருக்கிற நேரத்துல அந்த ஒன்பதா ஒன்பது லட்சம் பசுமாட்டையும் ஆயிரம் கோபர்களையும் அபகரித்து கொண்டு போய் குகைக்குள்ள வச்சிட்டார். கிருஷ்ணருக்கு என்ன நஷ்டம், அவரே படைச்சிட்டார். ஒன்பது லட்சம் பசுவையும் ஆயிரம் பசுமாடுகளை மறுபடியும் படைத்து விட்டார். பலரா பிரம்மா வந்து இவங்களை எல்லாம் கொண்டு போய் குகைக்குள்ள வச்சிருக்கிறாரு. சாயங்காலம் பசுமாடு மேய்த்து விட்டு கிருஷ்ணர் திரும்பி வருகிறார். அதே மாதிரி ஒன்பது லட்சம் பசுக்களும் உண்டு, ஆயிரம் கோபர்களும் உண்டு. இவங்கெல்லாம் யாரு? பகவானுடைய விரிவாக்கம் தான். தின பரீட்சையே நீலகுண்டலைர் வனருஹானனம் பிப்ரதாவிரதம் கனரஜஸ்வலம் தர்ஷயன் முஹூர்மனசி நாஸ்மராம் வீரயச்சசீம். காலையில ஒன்பது லட்சம் பசுமாடோட பசுமாடு மேய்க்க போயிருக்கிறாரு. ஒன்பது லட்சம் மாடையும் பிரம்மா திருடிட்டு போயிட்டாரு. இவருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. திரும்பி அதே மாதிரி ஒன்பது லட்சம் பசுமாடோட வர்றார்.
நம்ம திடீர்னு கபோர்டை திறந்து பார்க்கிற ஒரு ட்ரெஸ்ஸை காணும், ஐயோ குய்யோன்னு வீட்டையே அலங்கோலப்படுத்தி விடுவோம். ஒன்பது லட்சம் பசுமாடும் காணாம போயிடுச்சு. அவரு ஜாலியா எப்படி போனாரோ அப்படியே திரும்பி வருகிறார். அவருக்கு என்ன? பகவான் கிட்ட இருந்து யாராலையும் எதையுமே திருட முடியாது. சிலவங்க வந்து கேட்பாங்க, கோயில் இருக்கிற நகையை வந்து திருடன் திருடிட்டு போயிட்டானே, பகவான் கழுத்தில் இருக்கிறது திருடன் திருடிட்டு போயிட்டானே, உங்க கிருஷ்ணர் அந்த திருடனை தடை செய்யவில்லையே, அவர் கல்லாத்தான நின்னாரு, இவரை நம்பி என் வாழ்க்கையை கொடுத்தா என் வாழ்க்கையும் வீணா போயிடுமே அப்படின்னு சில நாத்திகர்கள் கேள்வி கேட்பாங்க. உம் திருடிக்கிட்டு எங்க ஓட முடியும்? நீங்க எங்க ஓடுனாலும் பூமிக்குள்ளதானே ஓட முடியும். நகையை திருடிட்டு வேறு கிரகத்துக்கு போக முடியுமா? இப்படி அப்படி வேறு கிரகத்துக்கு போனாலும் அந்த கிரகத்துக்கும் சொந்தக்காரர் யாரு? அவர்தான். இப்போ நான் கப்போர்டுக்குள்ள நகையை வச்சிருக்கிறேன். எங்க வீட்டம்மா வந்து என்ன செய்யறாங்க, மேல இருக்கிற நகையை எடுத்து கீழே வச்சுட்டாங்க. நான் ஏன் கவலைப்படணும்? அந்த நகை கபோர்டுக்குள்ளதானே இருக்கு. முதல் ரோல் இருக்கிறதுக்கு பதிலாக மூணாவது ரோல் இருக்கு, அவ்வளவுதானே. திருடன் நகையை எப்படி கோயிலிலிருந்து திருடிட்டு போனாலும் பேங்க்ல வைக்கணும், வீட்டுல வைக்கணும், நகைக்கடையில வைக்கணும், எங்க வச்சாலும் பூமியில தானே வைக்கணும். இந்த பூமி முழுசுமே அவருக்கு தானே சொந்தம். அவர் ஏன் போய் கவலைப்படணும்? நம்ம தான் கவலைப்படணும். ஒன்பது லட்சம் பசுமாடை பிரம்மா திருடி விட்டார். இவர் அதே ஒன்பது லட்சத்தோட திரும்பி வர்றார். அதே மாதிரி என்னைக்கும் போல பசு கன்று குட்டிகள் மாடுடன் சேர்ந்து விட்டது. கோபர்கள் விளையா வீட்டுக்கு போய் அம்மா அப்பாக்களுடன் விளையாடுகிறார்கள். யாருக்குமே சந்தேகம் வரல. அடுத்த நாள் கூட பலராமர் பசுமேய்க்க போறார். அவருக்கும் தெரியாது இந்த ஒன்பது லட்சம் கன்று குட்டிகளும் ஆயிரம் கோபர்களும் கிருஷ்ணருடைய விரிவாக்கம். அவர்தான் முதல் விரிவாக்கம். அவருக்கே தெரியாது பாக்கி இருக்கிறத விரிவாக்கங்கள் என்று. பாருங்களேன். இப்போ நம்ம வீட்டுல இல்லாத நேரத்துல கணவனோ மனைவியோ வீட்டு பூரா பெயிண்ட் அடிச்சு கலரை மாத்தி வச்சாங்க. நம்ம திரும்பி வர்றோம், அதிர்ச்சியா இருக்கு. என்னடா வீடு விட்டுட்டு போகும்போது வெள்ளை கலர்ல இருந்து திரும்பி வரும்போது மஞ்சள் கலர்ல இருக்குது. நீங்க யாரை கேட்டு செஞ்சீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? அப்ப நான் இந்த வீட்டுல இருக்கிறது ஒரு ஆளா இல்லையா? நான் என்ன லூசா? அப்படி இப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிருவோம். இங்க முதல் விரிவாக்கமான பலராமருக்கே தெரியாது கிருஷ்ணர் இவ்வளவு விரிவாக்கங்களை செய்திருக்கிறார் என்று.
டெய்லி பசுமாடு மேய்க்க போறார், திரும்ப வர்றார். வீட்டுல அதே மாதிரி கன்று குட்டிகள் போகிறது, கோபர்கள் போறாங்க. ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழிஞ்சுதான் பலராமருக்கே சந்தேகம் வந்துதான், இந்த கண்ணு குட்டியும் கோபர்கள்ல ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதே அப்படின்னு. ஒரு வருஷம் கழிஞ்சுதான் அவருக்கு சந்தேகமே வந்திருக்கு. பலராமர் சொல்றாரு, தோளுடன் தோளோடு தோள் சேர்ந்து தோளில் கையிட்டு நானும் லீலைகள் விளையாடி கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் எனக்கே பகவானை புரியவில்லை என்று சொல்லுகிறார். கிருஷ்ணரை அவ்வளவு எளிதா யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. பாகவதத்துல இனி ஒரு கதை, ஒரு முனிவருக்கு பேர் அத்ரி என்ற முனிவர். அவர் வந்து கால காலில் நின்று கையை தூக்கி பத்தாயிரம் வருடம் தவம் செஞ்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்றாரு, ஜெகதீஸ்வரா, இந்த உலகத்தின் முதல் பொருள் மூலப்பொருள் முதற்கடவுள் யாருன்னு எனக்கு தெரியாது, யாரா இருந்தாலும் வந்து எனக்கு காட்சி தாங்க அப்படின்னு பிரார்த்தனை செய்யறாரா. ஏன்னா அவருக்கே தெரியாது யாருன்னு. இவ்வளவு பெரிய பெரிய துறவிகள் சந்நியாசிகள் வர பகவானை தெரிந்து கொள்ளாமல் கஷ்டப்படும் பொழுது ரொம்ப எளிதா தமிழ் மக்கள் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். யார் முழு முதற் கடவுள்? கிருஷ்ணா டக்குன்னு சொல்லிடுவாங்க. எப்படி? பிரபுபாதருடைய கருணை. பிரபுபாதர் பகவத்கீதை பாகவதம் தரலன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? திங்கக்கிழமை ஒரு கோயில், செவ்வாய்க்கிழமை வேற கோயில், புதன்கிழமை மூணாவது கோயில், நாலாவது நாள் மொட்டை அடிக்கிறது, அஞ்சாவது நாள் பச்சை குத்துறது, கருப்பை குத்துறது, மஞ்சள் குத்துறது, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, கோயில் கிடையாது. இப்படி எங்க போறதுன்னே தெரியாம, எதை செய்வதென்றே தெரியாமல், எதை தேடுவதென்றே தெரியாமல் தேடிக்கொண்டிருந்திருப்போம். ஆனா இப்போ நம்ம பக்தர்கள்லாம் இந்த குடும்பத்துல தினமும் பாகவதம் படிக்கிறார்கள், பகவத்கீதைகள் படிக்கிறார்கள், பஜனை பாடுகிறார்கள், சேவை செய்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள். பெரிய பண்டிதர்களாக மாறிவிட்டார்கள். கலிகாலத்துல பகவானை பற்றி தெரிந்து கொள்வது மாபெரும் அனுகிரகம், அருள் என்று புராணங்கள் சொல்லுகிறது. அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை ரொம்ப கவனமாக பின்பற்றி இந்த வாழ்க்கையிலேயே நாம் வெற்றியடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.